வாங்கம்மா, ஆட்டோவாம்மா?
யோ, ஓ ஆட்டோ எனக்கு எதுக்கு?
இல்லை, நடந்து போறீங்களா, அதான் ஆட்டோ வேணுமான்னு கேட்டேன்.
ஆட்டோ வாங்குறவங்க என்கிட்ட வசதி இல்ல. உன் ஆட்டோ நீனே வச்சுக்க, இல்ல யாருக்காச்சும் கொடு. ஏங்க, உன் ஃப்ரெண்டு வந்தாரு, ரொம்ப நேரம் என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அவனுடைய அப்பா அம்மா அவன் கூட இருக்கிறதுனால அவன் பொண்டாட்டி சத்தம் போடுதான், வெட்டி விடு வெட்டுன்னு சொல்லுதான், அதான் பிரச்சனை.
ஆமா, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன், பிரச்சனை எப்படா வந்துச்சுன்னு கேட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சுன்னு சொன்னான். அப்பா அம்மா ஏன்டா விரட்டி விட்ற, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிரச்சனை வந்துச்சு, பிரச்சனையை விரட்டி விட்றான்னு. அதான் ஓகே மச்சான்னு சொல்லிட்டு போகிறான்.
ஆமா, பிரச்சனையை விரட்டு விட சொன்னீங்களே, பிரச்சனைனா யாருங்க?
பிரச்சனைனா யாரு? அவன் பொண்டாட்டி தான்.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஒன்ட்ட வந்து ஐடியா கேட்டாரு பாரு, குடும்பத்தை பிரிச்சுட்ட. என்னமோ போ.
குடும்பத்தை பிரிச்சுட்டேன்னா? சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சார் எங்க போறீங்க?
ஐயோ, போகும்போதே எங்கே போகணுன்னு கேட்டால் விளங்குமா?
அப்படி எங்க போற? போனா ஃப்ரெண்டு கூட குடிச்சிட்டு பன்னீர் வாங்கி தின்னுட்டு பன்னி புள்ள சாக்கடையில உருண்டு பிறண்டு வருவா, அதுக்கு தானே போற?
அப்படிலாம் சொல்லாதம்மா, நான் போகிறது ஒரு முக்கியமான மீட்டிங்குமா.
அப்படின்னா மீட்டிங்கு?
நானும் என் ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து யார் மனைவி அழகாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு 10,000 ரூபாய் புடவை எடுத்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்மா. அதுக்கு தான் போகிறேன்.
அப்படியாங்க? என் பொண்டாட்டி தான் அழகு, பட்டு பாடு வாங்கி வந்துருங்க.
கண்டிப்பாம்மா, நீ தான் அழகுன்னு எனக்கு தெரியுமா, அதனால தான் நான் கலந்துக்கிறேனே.
சீக்கிரம் போங்க போங்க, அந்த பட்டுப்புடவை எனக்கு தான். ஹை,
மூதேவி, பட்டு புடவை அழகாக இருக்கிறவங்க சொன்னா பேன்னு வருது பாரு. நானும் எப்படா ஃப்ரெண்டு கூட போய் சரக்கு அடிக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். உதவி அதான் போக சொல்லிருச்சு. எனக்கு ஒரு டவுட்டுமா.
என்னங்க டவுட்டு?
பைத்தியக்காரனுக்கு வைத்தியம் பார்க்க போனானே அவன் பைத்தியக்காரனா, இல்ல பைத்தியக்காரன் வைத்தியக்காரன் தேடி வந்தானே அவன் பைத்தியக்காரனா?
அதெல்லாம் தெரியாது. உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறே, நான் பைத்தியக்காரி.
கடைசியில நான் தான் பைத்தியமா? ஐயோ, இது தெரியாமையா வைத்தியக்காரன் பைத்தியக்காரனை கேட்டேன். ஐயோ.
ஏங்க, இந்த வெங்காயம் எங்க வாங்குனீங்க?
ஏம்மா, வரும்போது டெம்போவில் விற்றாங்கம்மா, 4 கிலோ 100 ரூபான்னு. கம்மியான விலையா இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
விலை கம்மியா இருக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். குழம்பு நல்லா இல்லைன்னா என்னை கேட்கக்கூடாது.
அறக்க முடியாதவன் கையில் 58 ரூபாலாம். அது மாதிரி வெங்காயத்தில் வந்துருச்சா குழம்பு வைக்க முடியாதாம். ஆமாம்மா, நீ என்ன குழம்பு வைக்க போற?
வெங்காயம் குழம்பு வைக்க போறேன். என் வெங்காயம்.
வெங்காய குழம்பு. இவ வைக்கிற குழம்பு வெங்காயம் மாதிரி தான் இருக்கும். இதில் வேற வெங்காய குழம்பு வைக்க போறான்.
ஏங்க, உங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அவங்க பண்றதுலாம் சரியில்லை, பாத்துக்குங்க.
அப்படி என்னடி பண்ணாங்க எங்க அம்மா?
என்ன பண்ணுனாங்களா? எந்த குழம்பு வச்சாலும் நல்லாவே இல்லைங்கிறாங்க, உப்பு இல்ல சப்பு இல்லைங்கிறாங்க. நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது, சொல்லி வைங்க.
ஆமா, அவங்க சொல்றதுதான் உண்மை. எந்த குழம்பு தான் நீ நல்லா வச்சிருக்கிற?
அப்போ நான் வைக்கிற குழம்பு நல்லா இல்லைன்னு நீனு சொல்ற. அவங்களுக்கு விஷம் வைக்கிறது இல்லையோ, உனக்கு வைக்கிற சாப்பாட்டுல விஷம்.